Sivaganga மாவட்டத்தில் நடந்த கள ஆய்வில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்று துரைசிங்கம் கல்லூரியில் நடைபெற்ற அரசு விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உரையாற்றினார். அதில் வீரமும் புகழும் கொண்டது சிவகங்கை மாவட்டம் என்று தனது உரையை தொடங்கிய முதலமைச்சர் அறுநூற்று பதினாறு கோடியில் காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் தெரிவித்தார். சிவகங்கை வளர்வதற்கு திமுகவின் பங்கு அளப்பரியது என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். சிவகங்கை மாவட்டத்திற்கு எண்பத்தொன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அனைத்து துறைகளும் ஒரே இடத்தில் இயங்கும் கட்டிடம் அமைக்கப்படும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் பாலமுருகன் இணைப்பில் இணைகிறார். பாலமுருகன், சிவகங்கையில் நடைபெற்ற கள ஆய்வில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் துரைசிங்கம் கல்லூரியில் நடைபெற்ற அரசு விழாவில் உரையாற்றினார். அதில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் மேலும் சிவகங்கை மாவட்டத்திற்கு செயல்படுத்தப்பட இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன், இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக சிவகங்கை மாவட்டத்திற்கு வருகை தந்த தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் முதல் நிகழ்ச்சியாக நேற்று காரைக்குடியில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டார். இரண்டாம் நாள் நிகழ்ச்சியாக இன்று சிவகங்கை மன்னர் துரைசிங்க கல்லூரி மைதானத்தில் தற்போது நடைபெற்று வரும் அரசு விழாவில் பங்கேற்று முடிவுற்ற திட்டங்களையும் பணிகளையும் தற்போது தொடங்கி வைத்துள்ளார். புதிய திட்டப்பணிகள் அடிய அடிக்கல் நாட்டு நாட்டு விழாவையும் காணொலி காட்சி வாயிலாக தற்போது தொடங்கி வைத்து பேருரை நிகழ்த்தினார். மேலும் காரைக்குடியில் ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் கவியரசு முடியரசனார் சிலை அமைக்க புதிய திட்டப்பணிகள் அடிக்கல் நாட்டினார். மருதுபாண்டியர் திருவுருவ சிலையை சிலையை ராணி வேலுநாச்சியார் மண்டபம் அருகே அமைக்க அடிக்கல் நாட்டியுள்ளார். அதனைத் தொடர்ந்து ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் முடிவுற்ற திட்டப்பணிகள் பணிகளான பணிகளான வாழ்க்கை வேலி அம்பலத்தின் மணிமண்டபம் மற்றும் பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைத்து உரை நிகழ்த்தினார். தற்போது பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை முதல்வர் வழங்கி வருகிறார். மோகன்.
சிவகங்கை மாவட்டத்தில் நடைபெற்ற கள ஆய்வு நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆற்றிய உரையில் செயல்படுத்தப்படவிருக்கும் நலத்திட்டங்கள் பற்றிய விரிவான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பாலமுருகன்.